Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது secondary grade teachers paper 1 English standard 1 to 5th இருக்கிற போர்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். இது வந்து டெஸ்ட் நம்பர் 2. நேற்று வந்து தமிழ் பார்த்தோம். இன்றைக்கி டெஸ்ட் நம்பர் 2, அதாவது Day 2. மார்க்ஸ் வந்து 20 மார்க்ஸ் டெஸ்ட்டு. வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். First question, a day in Mars is called. மார்ஸில் டேவை நம்ம எப்படி சொல்கிறோன்னு கேட்குறாங்க. நம்ம எர்த்தில் வந்து டேவை டேன்னு தான் சொல்கிறோம், ஒரு நாள்னு சொல்கிறோம். ஸோ மார்ஸில் எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்குறாங்க. A fuels, B day, C capsule, D sol. Answer பார்த்தீங்கன்னா டி சோல். அதாவது சோலார் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் சோல். ஸோ இதை வந்து அப்படி தான் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா match the following. A army of, a pack of, a swarm of, a band of. A band of. Option பார்த்தீங்கன்னா டாக்ஸா, ஆண்ட்ஸா, மியூசிஷியன்ஸா, ஃப்ளைஸான்னு கொடுத்துருக்கு. இதை மேட்ச் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா ஆர்மி ஆஃப், ஆர்மி ஆஃப் வந்ததுன்னா ஆண்ட், ஆண்ட் வந்து ஆர்மி மாதிரி லைனாக போகிறாங்க. ஸோ அதனால் army of ant. Next a pack of dogs. அடுத்தது பார்த்தீங்கன்னா a swarm of flies, a band of musician. So இதுதான் இதோட கரெக்ட் ஆன்சர். இந்த ஆப்ஷன் வந்து எதில் இருக்குன்னு பார்க்கலாம். ஏ பார்த்தீங்கன்னா 2 வரணும், பி 1 வரணும். ஸோ அதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன்று தான் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பார்க்கலாம். ஃபைண்ட் the odd one கேட்டிருக்கு. ஹாப்பினஸ், ஆங்கர், ஹானஸ்டி, ட்ரீ. இதில் கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ட்ரீ தான் இதில் கரெக்ட் ஆன்சர். ஏன் மற்றது எல்லாமே வந்து ஒரு குவாலிட்டி, ஹாப்பினஸ், ஆன்சர், ஹானஸ்டி எல்லாமே குவாலிட்டியாக சொல்லுது. ட்ரீ மட்டும் நவுனை சொல்லுது. Next fourth one, find the synonym of enchanting. So option பாருங்கள், அட்ராக்டிவ், செப்பரேட்டிங், சேட்டிங், டிக்ரீசிங். இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா attractive. Next fifth one, write the correct verb form of past continuous tense of the following கேட்டிருக்கு. ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு அந்த சென்டென்ஸில் ஒரு வேர்ப் கொடுத்துருக்கு, அந்த வேர்போட பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் என்னன்னு எழுத சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா they dash write the poem. பாஸ்ட்னா ஏற்கனவே நடந்து முடிஞ்சு இருக்குது. கண்டினியூஸ்னால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும் போது நடந்துக்கிட்டு இருந்திருக்கு.
பாஸ்ட்டு தான், ஆனால் சொல்லும் போது நடந்துட்டு இருந்திருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் பாஸ்ட் கண்டினியூஸ். எதுக்கு பார்த்தீங்கன்னா பாஸ்ட் டென்ஸ்னாவே நம்மளுக்கு என்ன வரணும்? ஒன்று வாஸ் வரணும், இல்லைன்னா வேர் வரணும். ஆர் வராது. ஹேட் பீயிங் வந்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸ், ஸோ அதுவும் வராது. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனில் தான் வரணும், ஏ இல்லைன்னா பியில் தான் வரணும். இப்போ இங்கே வந்து தேன்றது ப்ளூரல், ப்ளூரலில் வந்ததுன்னா வேர் தான் யூஸ் பண்ணணும். அப்போ இதோட ஆப்ஷன் வந்து பி வேர் ரைட்டிங். ஸோ இதோட ஆன்சர் என்ன? பி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஒன் பார்க்கலாம். Which of the following case preposition, அதாவது in cannot be used. Preposition இன்னு வந்து எந்த வேர்டுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்? ஐஎன் இன், ஐஎன் இன் வந்து எந்த வேர்டுக்கு முன்னாடி யூஸ் பண்ண மாட்டோம்? மந்த்துக்கு முன்னாடியா, சீசன்ஸ்க்கு முன்னாடியா, நைட்டுக்கு முன்னாடியா, பார்ட்ஸ் ஆஃப் the பாடிக்கு முன்னாடியா? இப்போ மந்த்து பார்த்தீங்கன்னா இன் ஜான்வரி சொல்லுவோம். சீசன் பார்த்தீங்கன்னா இன் சம்மர், அதுவும் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா parts of the body, in his hand, அவன் கையில் இருக்குன்னு அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இப்போ அதுக்கும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு மட்டும் இன்னு வராது, அட்டு தான் வரும். ப்ரப்போசிஷன் வரும், ஆனால் அட் நைட் அப்படி தான் யூஸ் பண்ணுவோம், இன்னு யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இதோட கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தான் இதோட கரெக்டான ஆன்சர். நைட்டு தான் இதோட கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு செவன்த் ஒன் பார்க்கலாம். Fill in the blanks with correct connecting words. இங்கே வந்து ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்கு, அந்த சென்டென்ஸுக்கு உண்டான கரெக்டான வேர்டு வந்து கனெக்டிங் வேர்டு எடுத்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. என்ன கொஸ்டின் பாருங்கள். He lost the key dash he couldn't open his rooms. அவனுடைய கீ வந்து அவன் தொலைச்சிட்டான், டேஷ் ஓப்பன் பண்ண முடியல, ரூம் அவனால் ஓப்பன் பண்ண முடியல. அப்போ என்ன வரும்? அவனுடைய கீ அவன் தொலைச்சதுனால he couldn't open his room. So அப்போது அதனால் ஸோ வரும். பிகாஸ்னா ஏன்னா அப்படின்னு வந்தால் தான் because வரணும். இங்கே அதனால் வருது, அதனால் ஸோ தான் வரணும். நெக்ஸ்ட் எயித் ஒன் பார்க்கலாம். கம்ப்ளீட் the சென்டென்ஸ்னு கொடுத்துருக்கு. He had been tired dash ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்கு, அதை பாதியிலே இன்கம்ப்ளீட்டாக இருக்குது, அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். என்ன ஆப்ஷன் பார்க்கலாம். ஏ when I arrived, நான் வரும்போது அவன் டயர்டாக இருக்கான்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த sentence. Next before the computer crash. Next when they arrived, அவங்க வரும்போது அவன் டயர்டாக இருக்கான்னு சொல்கிறாங்க. Before I gave him work. இப்போது டி தான் கரெக்ட் ஆன்சர். நான் ஒர்க்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவன் டயர்ட் ஆயிட்டான்.
Ninth one, tortoise contains how many சிலபிள்னு கேட்டிருக்காங்க. 2, 3, 4, 5ன்னு கொடுத்துருக்க ஆப்ஷன். சிலபிள்ன்றது இப்போது கவிதா தமிழில் பார்த்தீங்கன்னா கவிதான்னு எழுதணும்னா க வி த அப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம், லெட்டர்ஸே ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். இதே இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா க வி த இதை ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது நம்ம ரெண்டு ரெண்டு லெட்டர்ஸும் இல்லைன்னா அதுக்கு மேலே இருக்க லெட்டர்ஸை ஜாயின் பண்ணி தான் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். தமிழில் சிங்கிள் சிங்கிள் லெட்டர் தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம். ஆனால் இங்கிலீஷில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுதான் வந்து இங்கே சிலபிள் சொல்கிறாங்க. டாட்டாய்ஸை எத்தனை தடவை ஸ்ப்ளிட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா டார் டாய்ஸ். ஸோ 2 டைம்ஸ் தான். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு 10th one பாருங்கள். ஃபில் வித் சூட்டபிள் வேர்ப், வேர்பால் அந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணுன்னு கேட்டிருக்கு. My friends dash a passage. N friend வந்து பேசேஜ்னு கொடுத்துருக்கு. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். A read, B reads, C reading, டியும் வந்து இஸ் ரீடிங்னு கொடுத்துருக்கு. அப்போது இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா my friends அ பேசேஜ்னு கொடுத்துருக்கு. இது பாஸ்ட் டென்ஸா, ப்ரெசன்ட் டென்ஸா, ஃப்யூச்சர் டென்ஸான்ற ஐடியா இல்லாத போது எப்போவுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். ஸோ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் என்ன வரணும்? இங்கே ரீடுக்கு ரீடு வரலாம், இல்லைன்னா ரீட்ஸ் வரலாம். ரீடு இல்லைன்னா ரீட்ஸ் வரலாம். இப்போ எப்போ ரீடு வரணும், எப்போ ரீட்ஸ் வரணும்னா அந்த சென்டென்ஸில் ப்ளூரலில் இருந்ததுன்னா ரீட் யூஸ் பண்ணணும், சிங்குலரில் இருந்ததுன்னா ரீட்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த சென்டென்ஸில் மை ஃப்ரெண்ட்ஸ்னு எஸ் இருக்குது, அங்கேயே வந்து ப்ளூரலில் இருக்கனால ரீடு தான் ஆன்சர் வரணும். ஸோ இதோட கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரீடு. அப்போது ஏ தான் கரெக்டான answer. Next 11th one, find the odd one கொடுத்துருக்கு. மேங்கோ, பனானா, ஃப்ரூட், ஆப்பிள். இதில் கரெக்டான ஆன்சர் ஃப்ரூட்டு தான். ஏன்னா மற்றது எல்லாமே பர்டிகுலராக நேம் ஆஃப் the noun கொடுத்துருக்கு, ப்ராப்பர் நவுன் கொடுத்துருக்கு. இது ஃப்ரூட்டுன்ட்டு இது வந்து காமன் நவுன். ஃப்ரூட் வந்து காமன் நவுன், காமனாக ஒரே ஒரு காமனாக எல்லா பழத்தையும் சேர்ந்து சொல்கிறது தான் ஃப்ரூட்டு. இதே மேங்கோன்னா அந்த பர்டிகுலர் அந்த ஃப்ரூட்டு நேம் வந்து மேங்கோ. அப்போது மேங்கோ, பனானான்றது பனானா ஃப்ரூட்டோட நேம், ஆப்பிள்ன்றது அந்த பர்டிகுலர் ஆப்பிள் நேம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து ப்ராப்பர் நவுன். ஃப்ரூட்டுன்னு சொல்கிறது மட்டும்தான் வந்து காமன் நவுன். அப்போது இதோட கரெக்ட் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டு தான் correct answer. Find antonym of just. So இதோட ஆன்டனம் என்னன்னு கேட்குறாங்க. A avoid, B look, C interest, D not interest. இதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். இதோட இன்ட்ரெஸ்ட்.
இப்போது 13th one பார்க்கலாம். Income tax exemption given under the section of A 80C, B 18C, C 81C, D 83C. இதுக்கு கரெக்டாக ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ 80C. 14th one பார்க்கலாம். Fill with simple future tense. Simple future tense எல்லாம் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. First one, you dash meet ஹிம்னு கொடுத்துருக்கு. இதுக்கு ஆப்ஷன் பாருங்கள். A meet, B will meet, C does meet, D did meet. So இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ மீட்ன்றது வந்து இது ப்ரெசன்ட் டென்ஸு. டஸ் மீட்டும் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் வரும். Did meet வந்து பாஸ்ட் டென்ஸில் வருது. Will meet, so இதுதான் வந்து ஃப்யூச்சர் டென்ஸ். Will வந்தால் ஃப்யூச்சர் டென்ஸ். இப்போது 15th one பார்க்கலாம். 15th one பார்க்கலாம். Old man came from dash வில்லேஜ்னு question கொடுத்துருக்கு. ஆர்டிக்கலால் ஃபில் பண்ண சொல்லியிருக்கு. Option A a, B and C the, D no article கொடுத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா old man came from village அப்படி வராது, ஆர்டிக்கிள் இல்லாமல் வராது. ஸோ இந்த ஆப்ஷன் கிடையாது. Old man came from and வில்லேஜும் வராது. So old man came from a village, ஒரு ஊரில் ஒரு கிராமம் அப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் அ தான் வரணும். 16th one, when we sing a rhyme in an English language classroom we டேஷ்னு கேட்டிருக்கு. நம்ம வந்து இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கும் போது கிளாஸ் ரூமில் ரைம்ஸை வந்து பாடுறோம், எதுக்காக பார்க்கலாம். ஆப்ஷன் பாருங்கள். டீச் லேர்னர்ஸ் டு அண்டர்ஸ்டாண்ட், பசங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக தான் ரைம்ஸ் பாடுவோமா? நெக்ஸ்ட் பாருங்கள். B teach them to sing, அவங்க திருப்பி பாடுறதுக்காகவா? C familiarise the learner with the English sounds, அவங்க வந்து நம்ம சொல்கிற அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து புது புது வேர்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவா? D teach them to read, அவங்க வந்து ரைம்ஸை வந்து ரீட் பண்ணுறதுக்காகவா? இதில் கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி, அவங்களுக்கு வந்து அந்த சவுண்ட்ஸை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும், அந்த சவுண்ட்ஸ் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து இந்த ரைம்ஸ் சொல்லித்தரதுலேயே மெயின் எய்ம் பார்த்தீங்கன்னா அதுதான். Drilling as a teaching learning technique is used in, drilling சொல்லித்தராங்க இல்லையா, அது எதுக்காகன்னு கேட்குறாங்க. A lexical approach, B structuralism, C constructivist language learning, D communicative learning teaching. இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி ஸ்ட்ரக்சரலிசம் தான் இதோட கரெக்டான ஆப்ஷன். பி தான் இதுக்கு கரெக்டான ஆப்ஷன்.
Next பாருங்கள், 18th one, dash is the fundamental thing in language learning. இப்போ ஏதோ ஒரு நியூவாக ஒரு லாங்குவேஜை நம்ம வந்து கற்றுக்க போகிறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? என்ன ரீட் பண்ணி கற்றுப்போமா, இல்லை ரைட் பண்ணி கற்றுக்கணுமா, இல்லை லிசனிங்கா, இல்லை ஸ்பீச்சிங்கா? நம்ம இங்கே ஸ்பீச் பண்ணணுன்னாவே நம்ம ஃபஸ்ட்டு அதை லிசன் பண்ணியிருக்கணும். லிசன் பண்ணியிருந்தால் தான் நம்ம ஸ்பீச் பண்ண முடியும். ஸோ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே மெயின் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லிசனிங் தான். ஒரு லாங்குவேஜை கற்றுக்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு லிசன் பண்ணணும். லிசன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அது மாதிரி திருப்பி வந்து பேச முடியும். 19th one பாருங்கள், there are dash general aims of teaching English at the school stage. எத்தனை எய்ம்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 எய்ம்ஸ் இருக்குது. Next 20th one, which one is wrongly ஸ்பெல்ட்டுன்னு கேட்டிருக்காங்க. ஏபிசிடி 4 ஆப்ஷனில் எது ராங் ஆன்சர் கேட்குறாங்க. ஏ பாருங்கள், அனானிமஸ். இப்போது ஏதாவது கால் வந்து நம்மளுக்கு நம்ம சேவ் பண்ணாத இருக்க கால் வந்ததுன்னா அது அனானிமஸ் கால்னு வரும். யாருன்னே தெரியாத நபர்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி காட்டும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஸ்பெல்லிங் கரெக்டாக தான் இருக்குது. அடுத்தது சினானம். மீனிங் என்னன்னு தெரிஞ்சிருக்குது தான் சினானம். ஸோ இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ரித்தம்னா அந்த ரைமிங்கோட பார்த்தோம் இல்லையா, அதுதான் ரித்தம். நெக்ஸ்ட்டு அனஸ்தீஷியா, இதுதான் வந்து ராங்லி ஸ்பெல்ட். ஏன்னா இதுதான் கரெக்ட் ஆன்சர். ஏன்னா ANAES வரணும் இங்கே, அப்புறம் தான் வந்து THESIA அனஸ்தீஷியான்னு வரும். ஸோ டி தான் இதோட கரெக்ட் ஆன்சர். இன்றைக்கி நாம் இங்கிலீஷு ஸ்டாண்டர்ட் 1 to 5 இருக்க டெஸ்ட்டு பார்த்தோம். நாளைக்கு நம்ம மேக்ஸ் பார்க்கலாம். Thank you.